இந்தியாவின் 10 மிகவும் பயங்கரமான இடங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த வீடியோவில் ஒவ்வொரு இடத்துக்கும் அதன் மர்மம், பழமையான கட்டிடங்கள் மற்றும் இரவின் ஏமாற்றங்களை பற்றி விரிவாக அறிந்துக்குவீங்கள். இந்த பயணத்தில் நாம் பழங்கால கட்டிடங்களின் இடிபாடுகளில் அலைந்து திரிவோம். அங்கு கடந்த காலத்தின் எதிரொலிகள் இன்னும் சுவர்களில் தங்கியிருக்கின்றன. அடர்ந்த காடுகளின் வழியா இரவில் பயணிப்போம். அங்கு இரவது வெறுமது இருள் மட்டுமல்ல, அது பயத்தின் ஒரு வடிவம். இந்த இடங்களின் மர்மங்களை நாம் ஆராயும் போது அங்கு வசிப்பதாக சூறப்படும் ஆவிகள் மற்றும் விவரிக்க முடியாத நிகழ்வுகளின் கதைகளை கேட்போம். இந்த சாக்ச பயணம் உங்களை இருக்கையின் நுனியில் வைச்சிருக்கும் என்பது உறுதி. நாம் ஒவ்வொரு இடத்தையும் நெருங்கும் போதும் அட்ரினலின் உங்க நரம்புகளை பாய்வதை உணர்வீங்கள். இங்கு உயிர் பிழைப்பது என்பது ஒரு ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாகவும் இருக்கும். ஒவ்வொரு சத்தமும் ஒவ்வொரு அசைவும் உங்கள் புலன்களை சூர்மையாக்கும். இந்த இடங்களின் ஆழமான ரகசியங்களை வெளிக்கிடவும் அவற்றின் பயங்கரமான கதைகளுக்கு பின்னால் உள்ள உண்மையை அறியவும் நாம் ஒன்றாக முயற்சிப்போம். இது ஒரு சவால், ஒரு சோதனை. ஆனால் நாம் ஒன்றாக இதை எதிர்ப்போம். தயாராகுங்கள், ஏனென்றால் பயங்கரமான பயணம் இப்போது தொடங்குகிறது. இந்தியாவின் மூச்சடைக்க வைக்கும் அதே சமயம் அச்சமூட்டும் இடங்களுக்கு ஒரு மறக்க முடியாத பயணத்துக்கு உங்களை அழைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பிரம்மாண்டமான மாளிகை காலத்தால் சிதைந்திருந்தாலும் அதன் கம்பீரம் இன்னும் தெரிகிறது. இதன் சுவர்கள் பல ரகசியங்களை தனக்குள் புதைத்து வச்சிருக்கின்றன. ஒவ்வொரு விரிசலும் ஒவ்வொரு உடைந்த ஜன்னலும் ஒரு சோக கதையை சொல்வது போல் இருக்கிறது. உள்ளே என்ன இருக்குது என்று கற்பனை செய்து பாருங்க. ஒரு காலத்தில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருந்த இந்த இடம் இன்னும் ஏன் இப்படி மௌனமா பயத்தை உமிழும் ஒரு இடமாக மாறியது? இந்த மாளிகையின் மர்மம் என்ன? யார் இங்கு வாழ்ந்தார்கள்? அவர்களுக்கு என்ன ஆனது? இந்த கேள்விகள் தான் நம்மை இங்கு இழுத்து வந்துள்ள. இவற்கான விடைகளை தேடி நாம் இதன் ஆழத்திற்குள் செல்ல போறோம். பழமையான கட்டிடங்களை பிரமிக்க வைக்குது, ஆனா அதே நேரத்தில் ஒருவித அச்சத்தையும் ஏற்படுத்துது. இந்த நீண்ட தாழ்வாரங்கள், இருட்ட அறைகள் மற்றும் முடிவில்லாத படிக்கட்டுகள், இவை அனைத்தும் ஒரு காலத்தில் உயிரோட்டமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது அவை வெறுமையாகவும் ஒருவித அமானுஷ்ய அமைதியுடன் காட்சியளிக்கின்றன. இங்கு காற்று வீசும் சத்தம் தொங் சூடு ஒரு பேயின் முனகல் போல் கேட்குது. இந்த கட்டிடத்தின் ஒவ்வொரு கல்லும் ஒரு வரலாற்றை சுமந்து நிற்கிறது. ஒருவேளை பயங்கரமான வரலாறாகவும் இருக்கலாம். இந்த பழமையான சுவர்களுக்கு பின்னா ஒளிந்திருக்கும் உண்மைகளை நாம் வெளிக்கிட வேண்டும். எவ்வளவு கடினமாயிருந்தாலும் சரி, இந்த மர்மத்தின் வேரை நாம் அடைய வேண்டும்.
இரவு நெருங்கும் போது இந்த மாளிகையின் உண்மையான முகம் வெளிப்படும் என்று சொல்கிறார்கள். நிழல்கள் நீண்டு விசித்திரமான ஒலிகள் கேட்கத் தொடங்கும். இங்கு தனியா இருப்பது என்பது உங்க தைரியத்துக்கு ஒரு பெரிய சவால். இந்த மாளிகையின் ஆன்மா இன்னும் இங்கு சுற்றி கொண்டிருப்பதா ஒரு நம்பிக்கை. அந்த ஆன்மா நட்பானதா அல்லது விரோதமானதா? அதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த மாளிகையின் மர்ம முடிச்சுகளை ஒவ்வொன்றாக அவிழ்க்கும் இந்த பயணத்தில் என்னுடன் தொடர்ந்திருங்க. இது வெறும் ஆரம்பம் தான். இன்னும் பல ஆச்சரியங்களும் அதிர்ச்சிகளும் நமக்காக காத்திருக்கின்றன. இந்த சுவரில் என்ன புதிந்துள்ளன என்ப நாம் கண்டறிய வேண்டும். சூரியன் மறைந்து இருள் இந்த குட்டி காடுகளை மெதுவா ஆக்கிரமிக்கிறது. பகலில் அழகாக தோன்றும் இந்த மரங்கள் இரவில் விசித்திரமான உருவங்களா மாறுகின்றன. இங்குதான் இரவின் ஏமாத்தங்க தொடங்குகின்றன. ஒவ்வொரு சலசலப்பும் ஒவ்வொரு நிழலும் நம் கற்பனையை தூண்டி பயத்தை விதைக்கின்றன. இந்த காடுகளுக்குள் என்ன மர்மங்கள் ஒளிந்திருக்கின்றன? விலங்குகளின் சத்தங்களா அல்லது வேறு ஏதேனும் அமானுஷ்ய சக்திகளின் நடமாட்டமா? இந்த காட்டின் அமைதி சூடு ஒருவித அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இங்கு நான் தனியாய் இல்லை என்பதை நம் உணர்வு சொல்கிறது. இந்த அடர்ந்த மரங்களுக்கு நடுவே நடக்கும்போது திசைகள் குழப்பமடைகின்றன. நிலவொளி சூட இந்த இலைகளின் அடர்த்தியை ஊடுருவ முடியவில்லை. இங்குதான் தைரியம் சோதிக்கப்படுகிறது. ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். பழங்கால கதைகளின்படி இந்த காடுகளில் தொலைந்து போனவர்கள் பலர் திரும்பி வந்ததில்லை என்று கூறப்படுது. அவர்கள் காட்டின் மர்மமான சக்திகளால் ஈர்க்கப்பட்டார்களா அல்லது வேறு ஏதேனும் ஆபத்தில் சிக்கினார்களா? இந்த காட்டின் இதய பகுதிக்கு சென்று அதன் இரகசியங்களை வெளிக்கொணர நாம் முயற்சிப்போம். இது ஆபத்தானது, ஆனால் உண்மையை அறியும் ஆர்வம் நம்மை முன்னுக்கு தள்ளுகிறது. இரவின் ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க காட்டின் மர்மங்களும் அதிகரிக்கின்றன. விசித்திரமான ஒலிகள் தோன்றி மறைவதாகவும் மனித குரல்கள் கேட்பதாகவும் சிலர் கூறுகிறார்கள். இவை வெறும் கற்பனையா அல்லது இந்த காட்டில் ஏதோ அமானுஷ்யம் இருக்கிறதா? நாம் நம் புலன்களை கூர்மையாக்கிக் கொண்டு இந்த இரவின் ஏமாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டும். இந்த காடு நம்மிடம் என்ன சொல்ல முயற்சிக்குது? அதன் மர்மமான அழைப்புக்கு பின்னால் உள்ள காரணம் என்ன? இந்த சவாலான பயணத்தில் காட்டின் உண்மையான முகத்தை நாம் கண்டறிவோம். ஒவ்வொரு மரம் ஒரு பாதையும் ஒரு கதை சொல்லும். இந்த பழமையான வழிபாட்டு கோவில் அமைதியும் பக்தியையும் வெளிப்படுத்துவதற்கு பதிலாக ஒருவித மர்மத்தையும் அமானுஷ்யத்தையும் தன்னுள் கொண்டுள்ளது. இதன் பழமையான சுவர்களும் சிற்பங்களும் பல நூற்றாண்டுகால கதைகளை சுமந்து நிற்கின்றன. ஒரு காலத்தில் தெய்வீக சக்தி நிறைஞ்சிருந்த இந்த இடம் இன்னும் ஏன் இப்படி பயத்தை ஏற்படுத்தும் ஒரு இடமாக மாறியது? இதன் பின்னணியில் உள்ள மர்மம் என்ன?
இங்கு சொல்லப்படும் பழங்கால கதைகளில் எவ்வளவு உண்மை இருக்குது? இந்த கோவிலின் ஒவ்வொரு கல்லும் ஒரு ரகசியத்தை பாதுகாப்பது போல் தெரிகிறது. இந்த ரகசியங்களை நாம் வெளிக்க வேண்டும். கோவிலின் கருவறைக்குள் செல்லும் போது ஒரு விவரிக்க முடியாத சக்தி நம்மை ஆட்கொள்வதை உணர முடிகிறது. அது தெய்வீக சக்தியா அல்லது வேறு ஏதேனும் அமானுஷ்ய சக்தியா என்று தெரியவில்லை. இங்கு நிலவும் அமைதி கூட கனமாக இருக்கிறது. இந்த கோவிலை சுற்றி பல அமானுஷ்ய நிகழ்வுகள் நடப்பதாக உள்ளூர் மக்கள் கூறுகிறார்கள். இரவில் விசித்திரமான ஒலிகள் கேட்பதாகவும் நிழல்கள் நடமாடுவதாகவும் அவர்கள் நம்புகிறார்கள். இந்த கதைகளுக்கு பின்னால் உள்ள உண்மை அறிய நாம் இங்கு வந்துள்ளோம். இந்த கோவிலின் ஆழமான மர்மங்களை ஆராய்வது என்பது ஒரு புனிவான மற்றும் அதே சமயம் சவாலான காரியம். இந்த கோவிலின் பழமையான கதைகள், இங்கு வாழ்ந்த முனிவர்கள், இசாப்கள் மற்றும் புதையல்கள் பற்றிய பல பல சுவாரஸ்யமான தகவலை கொண்டுள்ளன. இந்த கதைகள் வெறும் கற்பனையா அல்லது அவற்றில் உண்மை மறைந்திருக்கிறதா? இந்த கோவிலின் ஒவ்வொரு மூலையையும் நாம் ஆராய்ந்து அதன் மர்மமான கடந்த காலத்தை வெளிக்கொணர முயற்சிப்போம். இந்த பயணம் நம் நம்பிக்கையும் தைரியத்தையும் சோதிக்கும். இந்த வழிபாட்டு கோவிலின் ஆன்மீகத்துக்கும் அமானுஷ்யத்துக்கும் இடையிலா மெல்லிய கோட்டை நாம் கடக்கப் போகிறோம். இந்த கோவிலின் உண்மையான இயல்பை நாம் கண்டறியும் வரை ஓய மாட்டோம். Chapter 4. Title: வெறிச்சோடிய இடம், பயங்கரமான கதைகளும் மர்மங்களும். பாடி: நாம் இப்போது நிற்பது ஒரு காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்த, ஆனா இப்போது முற்றிலும் வெறிச்சோடி போன ஒரு இடம். இந்த இடத்தின் ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு சோகமும் பயமும் கலந்திருக்கிறது. இங்கு வாழ்ந்த மக்களுக்கு என்ன ஆனது? அவர்கள் ஏன் இந்த இடத்தை விட்டு ஓடினாங்க? அல்லது அவர்கள் ஓடவில்லையா? இந்த கேள்விகள் தான் இந்த இடத்தை சுற்றி பயங்கரமான கதைகளை உருவாக்கியுள்ளன. காற்றில் மிதக்கும் மௌனம் கூட இங்கு நடந்த துயர சம்பவங்களுக்கு சாட்சியா நிற்பது போல் இருக்குது. இந்த இடத்தின் மர்மத்தைக்கு நாம் இங்கு வந்துள்ளோம். இந்த வெறிச்சோடிய வீடுகளும் தெருக்களும் ஒரு காலத்தில் சிரிப்பொலியாலும் பேச்சொலியாலும் நிறைந்திருந்திருக்கும். ஆனால் இன்று அவை வெறுமையாகவும் பயங்கரமான அமைதியுடனும் காட்சியளிக்கின்றன. இங்கு அலைந்து திரிவதாக கூறப்படும் ஆவிகளின் கதைகள் ஏராளம். இரவில் இங்கு விசித்திரமான அழுகுரல்களும் முனகல்களும் கேட்பதாக அருகிலுள்ள கிராம மக்கள் கூறுகிறார்கள். இந்த கதைகள் வெறும் கட்டுக்கதைகளா அல்லது இந்த இடத்தில ஏதோ தீய சக்தி கூடிக்கொண்டிருக்கிறதா? நாம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு இந்த இடத்தின் இருண்ட பக்கத்தை ஆராய வேண்டும். இந்த பயங்கரமான கதைகளுக்கு பின்னால் உள்ள உண்மையை நாம் கண்டறிய வேண்டும். சூரியன் மறையத் தொடங்கும் இந்த நேரத்தில் இந்த வெறிச்சோடிய இடத்தின் பயங்கரம் இன்னும் அதிகரிக்கிறது. நிழல்கள் நீண்டு ஒவ்வொரு பொருளும் ஒரு அச்சுறுத்தும் உருவமாக மாறுகிறது.
இங்கு தனியா இருப்பது என்பது எப்பேற்பட்ட தைரியசாலியும் நடுங்க வைக்கும். ஆனா நாம் உண்மையை அறியும் நோக்கத்தில் வந்துள்ளோம். இந்த இடத்தின் ஆன்மா நம்மிடம் என்ன சொல்ல முயற்சிக்கிறது? இங்கு புதைந்துள்ள மர்மங்கள் என்ன? இந்த சவாலான சூழ்நிலையை எதிர்த்து இந்த வெறிச்சோடிய இடத்தின் பயங்கரமான கதைகளுக்கு பின்னா உள்ள காரணத்தை கண்டுபிடிப்போம். Chapter 5. Title: கிணறுகளின் மாளிகை மர்மங்களும் பழமையான கட்டிடங்களும். பாடி. இந்த மாளிகை கிணறுகளின் மாளிகை என அழைக்கப்படுது. இதன் பெயரே ஒருவித மர்மத்தையும் அமானுஷ்யத்தையும் குறிக்கிறது. இந்த பழமையான கட்டிடம் பல தலைமுறைகளா மர்ம கதைகளா சூழப்பட்டது. இதன் கம்பீரமான தோற்றம் ஒரு காலத்தில் இங்கு வாழ்ந்தவர்களின் செல்வத்தையும் அதிகாரத்தையும் காட்டுது. ஆனால் இன்று இது ஒரு பயங்கரமான இடமாக கருதப்படுது. இந்த மாளிகையின் சுவர்களுக்குள் என்ன ரகசியங்கள் புதைந்துள்ள? இங்கு வாழ்ந்த கிணறுக்கு என்ன ஆனது? இந்த மாளிகையின் மர்மமான கடந்த காலத்தை நாம் ஆராய போறோம். இந்த மாளிகையின் ஒவ்வொரு அறையும் ஒவ்வொரு தாழ்வாரமும் ஒரு தனி கதையை சொல்வது போல் இருக்குது. தூசி படிந்த தளபாடங்களும் உடைந்த கண்ணாடிகளும் ஒரு சோகமான முடிவை குறிக்கின்றன. இங்கு நிலவும் அமைதி சூடு ஒருவித அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இந்த மாளிகையில் அமானுஷ்ய சக்திகள் இருப்பதாக பலர் நம்புகிறார்கள். இரவில் விசித்திரமான சத்தங்கள் கேட்பதாகவும் நிழல்கள் நடமாடுவதாகவும் கூறுகிறார்கள். இந்த மாளிகையின் மர்மங்களை வெளிக்கிடவும் இங்கு சொல்லப்படும் கதைகளின் உண்மையை அறியவும் நாம் இங்கு வந்துள்ளோம். இது ஒரு ஆபத்தான பயணம். ஆனால் நமது ஆர்வம் நம்மை முன்னுக்கு தள்ளுகிறது. பழமையான கட்டிடக்கலையும் கலைநயமும் இந்த மாளிகையின் சிறப்பம்சங்க. ஆனால் இந்த அழகுக்கு பின்னால் ஒரு இருட்ட ரகசியம் மறைந்திருக்கலாம். இந்த மாளிகையின் ஒவ்வொரு கல்லும் ஒரு வரலாற்றை சுமந்து நிற்குது. இந்த வரலாற்றை நாம் வெளிக்கிட வேண்டும். கிணறுகளின் மாளிகையின் மர்ம முடிச்சுகளை அவிழ்க்கும் போது நாம் எதிர்பாராத பல உண்மைகளை சந்திக்க நேரலாம். இந்த சவாலான பயணத்தில் இந்த மாளிகையின் உண்மையான முகத்தை நாம் கண்டிப்போம். இந்த ப்ரோமையான இருக்கும். Chapter 6. Title: பயங்கரமான ஏரி இரவின் ஏமாற்றங்களும் மர்மங்களும். பாடி. பகலில் அமைதியாகவும் அழகாகவும் இந்த ஏரி இரவு ஒரு பயங்கரமான இடமா மாறிவிடுது. இதன் ஆழமான நீர் பல மர்மங்களையும் சோக கதைகளையும் தன்னுள் மறைத்து வைச்சிருப்பதாக கூறப்படுது. இரவின் ஏமாற்றங்கள் இங்குதான் உச்சக்கட்டத்தை அடைகின்றன. நிலவொளியில் மின்னும் நீர்ப்பரப்பு ஒருவித மாயாஜாலத்தையும் அதே சமயம் அச்சுறுத்தலையும் ஏற்படுத்துகிறது.
இந்த ஏரியை சுற்றி பல அமானுஷ்ய நிகழ்வுகள் நடப்பதாக உள்ளூர்வாசிகள் கூறுகிறார்கள். இந்த ஏரியின் மர்மங்களை ஆராயவும் அதன் பயங்கரமான கதைகளுக்கு பின்னால் உள்ள உண்மையை அறியவும் நாம் இங்கு வந்துள்ளோம். இந்த ஏரியில் மூழ்கி இறந்தவர்களின் ஆவிகள் இங்கு அலைந்து திரிவதாக ஒரு நம்பிக்கை. இரவில் ஏரியின் கரையோரம் தனியாக நடக்கும்போது விசித்திரமான ஒலிகளும் நிழல்களும் தோன்றுவதாக பலர் கூறுகிறார்கள். சிலர் ஏரியின் நடுவிலிருந்து அழுகுரல்கள் கேட்பதாகவும் சொல்கிறார்கள். இவை வெறும் கற்பனையா அல்லது இந்த ஏரியில் ஏதோ அமானுஷ்ய சக்தி இருக்கிறா? நாம் தைரியத்தை வரவழைச்சிட்டு இந்த ஏரியின் இரு பக்கத்தை ஆராய வேண்டும். இங்கு நிலவும் அமைதி சூடு ஒருவித அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இந்த ஏரியின் ஆழத்தில் என்ன ரகசியங்கள் புதைந்துள்ளன? சூரியன் மறைந்து சந்திரன் வானில உதிக்கும் போது இந்த ஏரியின் உண்மையான முகம் வெளிப்படுகிறது. நீரின் மேற்பரப்பில் பிரதிபலிக்கும் நிலவொளி ஒரு மாய உலகிற்கு நம்மை அழைத்துச் செல்வது போல் இருக்கிறது. ஆனால் இந்த மாய உலகிற்குள் பயங்கரமான உண்மைகள் மறைந்திருக்கலாம். இந்த ஏரியின் மர்மங்களை வெளிக்கொணர நாம் ஒரு சவாலான பயணத்தை மேற்கொள்ளோம். இந்த பயங்கரமான ஏரியின் இரவின் ஏமாற்றங்களை எதிர்த்து அதன் மர்மமான கதைகளுக்கு பின்னால் உள்ள காரணத்தை கண்டுபிடிப்போம். ஒவ்வொரு அலைகளும் ஒரு கதையை சொல்லும். நாம் அதை கேட்க தயாராக வேண்டும். இந்த பழமையான கோட்டை காலத்தின் சாட்சியா கம்பீரமா நிற்கிறது. இதன் உயர்ந்த சுவர்களும் வலுவான கொத்தளங்களும் பல போர்களையும் ரகசியங்களையும் கண்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் வீரமும் வெற்றியும் ஒளிச்ச இந்த இடம் இந்த மர்ம கதைகளும் அமானுஷ்ய நிகழ்வுகளாலும் சூழப்பட்டுள்ளது. இந்த கோட்டையின் ஒவ்வொரு கல்லும் ஒரு வரலாற்றை சுமந்து நிற்குது. ஒருவேளை ஹை கமிஷனர் இங்கு வாழ்ந்த அரச குடும்பங்களின் சோக கதைகளையும் பழிவாங்கல்களையும் பற்றி பேசுகிறது. இந்த கோட்டையின் மர்மங்களை வெளிக்கொணரவும் அதன் பழமையான கதைகளின் உண்மையை அறிவும் நாம் இங்கு வந்துள்ளோம். கோட்டையின் இருண்ட பாதாள அறைகளும் ரகசிய சுரங்களும் பல மர்மங்களை தன்னுள் புதைத்து வச்சிருக்கின்றன. இங்கு சிறைபிடிக்கப்பட்டவர்களின் ஆன்மாக்கள் இன்னும் அலைந்து திரிவதாக கூறப்படுகிறது. இரவில் கோட்டையின் சுவர்களுக்குள் இருந்து விசித்திரமான சத்தங்களும் அழுகுரல்களும் கேட்பதா உள்ளூர் மக்கள் கூறுகிறார்கள். இந்த கதைகள் வெறும் செவிவழி செய்திகளா அல்லது இந்த கோட்டையில் ஏதோ அமானுஷ்ய சக்தி குடியிருக்கிறதா? நாம் தைரியத்துடன் இந்த கோட்டையின் ஒவ்வொரு மூலையும் ஆராய்ந்து உண்மையை கண்டறிய வேண்டும். இந்த பழமையான சுவர்கள் சொல்லும் கதைகளை கேட்க நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த கோட்டையை சுற்றி பல பழமையான கதைகள் உள்ளன. புதையல்கள், சாபங்கள் மற்றும் அரச குடும்பங்களின் துரோகங்கள் என பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த கதைகளில் மறைந்துள்ளன.
இந்த கதைகளின் பின்னணியில் உள்ள உண்மையை அறியும் நமது ஆர்வம் இந்த சவாலான பயணத்தை மேற்கொள்ள நம்மை தூண்டுது. இந்த கோட்டையின் மர்மமான கடந்த காலத்தை வெளிக்கொணரும் போது நாம் பல அதிர்ச்சியூட்டும் உண்மைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த பழமையான கோட்டையின் ஆன்மா நம்மிடம் என்ன சொல்ல முயற்சிக்கிறது என்பதை நாம் கண்டறிய வேண்டும். இதோ நாம் ஒரு இடத்துக்கு வந்துள்ளோம். அதன் பேரே நமது கிளம்பில் ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்துது, பேய் வீடு. இந்த வீடு பல ஆண்டுகளா பயங்கரமான கதைகளாலும் அமானுஷ்ய நிகழ்வுகளாலும் சூழப்பட்டது. இங்கு வாழ்ந்த குடும்பத்துக்கு என்ன ஆனது என்பது யாருக்கும் சரியாக தெரியவில்லை. ஆனால் அவர்களின் சோகமான முடிவு இந்த வீட்டை ஒரு சாப்கேடான இடமாக மாற்றிவிட்டதாக கூறப்படுது. இந்த வீட்டின் ஒவ்வொரு ஜன்னலும் ஒவ்வொரு கதவும் ஒரு பயங்கரமான ரகசியத்தை மறைத்து வைச்சிருப்பது போல் தெரிகிறது. இந்த வீட்டின் மர்மத்தை உடைக்க நாம் இங்கு வந்துள்ளோம். இந்த வீட்டின் உள்ளே செல்லும்போது ஒரு விவரிக்க முடியாத கனமான உணர்வு நம்மை ஆட்கொள்கிறது. காற்றில் ஒருவித சோகமும் பயமும் நிறைஞ்சிருக்கிறது. அறைகளில் உள்ள பொருட்கள் அப்படியே சிதறி கேட்கின்றன, யாரோ அவசரமா வெளியேறியது போல். இரவில் இந்த வீட்டில் விசித்திரமான சத்தங்கள் கேட்பதாகவும் நிழல்கள் நடமாடுவதாகவும் பொருட்கள் தானாகவே நகர்வதாகவும் பலர் கூறுகிறார்கள். இந்த கதைகள் வெறும் கற்பனையா அல்லது இந்த வீட்டில் உண்மையிலேயே பேய்கள் இருக்கின்றனவா? நாம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு இந்த வீட்டின் இருண்ட ரகசியங்களை ஆராய வேண்டும். சூரியன் மறைந்து இருள் இந்த பேய் வீட்டை முழுமையாக ஆக்கிரமிக்கும் போது அதன் பயங்கரம் இன்னும் அதிகரிக்குது. ஒவ்வொரு நிழலும் ஒரு அச்சுறுத்தும் உருவமா தெரிகுது. ஒவ்வொரு சத்தமும் நம் இதய துடிப்பை அதிகரிக்குது. இங்கு தனியாக இருப்பது என்பது ஒரு துயரமான கனவு போல் இருக்கும். ஆனால் நாம் உண்மையை அறியும் நோக்கத்தில் வந்துள்ளோம். இந்த வீட்டின் சுவர்களுக்குள் புதைந்துள்ள மர்மங்கள் என்ன? இங்கு அலைந்து திரிவதாக கூறப்படும் ஆன்மாக்கள் நம்மிடம் என்ன சொல்ல முயற்சிக்கின்றன? இந்த சவாலான சூழ்நிலையை எதிர்கொண்டு இந்த பேய் வீட்டின் பயங்கரமான கதைகளுக்கு பின்னால் உள்ள காரணத்தை கண்டுபிடிப்போம். கல்வி கற்க வேண்டிய இந்த பழமையான பள்ளி இன்னும் மர்ம கதைகளின் இருப்பிடமாக மாறியுள்ளது. ஒரு காலத்தில் குழந்தைகளின் சிரிப்பொலியாலும் ஆசிரியர் பாடம் நடத்தும் சத்தத்தாலும் நிறைந்திருந்த இந்த இடம் இப்போது ஒருவித அமானுஷ்ய அமைதியால் சூழப்பட்டுள்ளது. இந்த பள்ளியை சுற்றி பல சோகமான கதைகளும் விவரிக்க முடியாத நிகழ்வுகளும் சூழப்படுகின்றன. இங்கு படித்த மாணவர்களுக்கோ அல்லது ஆசிரியர்களுக்கோ என்ன ஆனது? இந்த பள்ளியின் சுவர்களுக்குள் என்ன ரகசியங்கள் புதைந்துள்ளன? இந்த மர்மங்களை வெளிக்கொணரவும் பழமையான கதைகளின் உண்மையை அறியவும் நாம் இந்த சவாலை ஏற்றுக்கிட்டுள்ளோம். பள்ளியின் நீண்ட தாழ்வாரங்களும் காலியான வகுப்பறைகளும் ஒரு விசித்திரமான உணர்வை தருகின்றன. கரும்பலகையில் பாதியில் அழிக்கப்பட்ட எழுத்துக்களும் தூசி படிந்த மேசைகளும் ஒரு காலத்தில் இங்கு உயிரோட்டம் இருந்ததை நினைவுபடுத்துகின்றன.
ஆனா இன்று அவை வெறுமையாகவும் ஒருவித சோகத்தையும் வெளிப்படுகின்றன. இரவில் இந்த பள்ளியில் விசித்திரமான சத்தங்கள் கேட்பதாகவும், குழந்தைகளின் அழுகுரல்கள் கேட்பதாகவும், நிழல்கள் வகுப்பறைகளில் நடமாடுவதாகவும் சிலர் கூறுகிறார்கள். இந்த கதைகள் வெறும் கட்டுக்கதைகளா அல்லது இந்த பள்ளியில் ஏதோ அமானுஷ்ய சக்தி குடிகொண்டிருக்குதா? இந்த பள்ளியை பற்றிய பழமையான கதைகள் இங்கு நடந்த துயர சம்பவங்களையும் விபத்துக்களையும் குறிப்பிடுகின்றன. ஒருவேளை அந்த சம்பவங்களின் தாக்கம்தான் இந்த பள்ளியை ஒரு பயங்கரமான இடமாக மாற்றியதா? நாம் இந்த பள்ளியின் ஒவ்வொரு மூலையையும் ஆராய்ந்து அதன் மர்மமான கடந்த காலத்தை வெளிக்கொணர முயற்சிப்போம். இந்த பயணம் நம் தைரியத்தையும் மன உறுதியும் சோதிக்கும். இந்த பழமையான பள்ளியின் மௌனமான சுவர்கள் சொல்ல விரும்பும் கதைகளை கேட்கவும், இங்கு புதைந்துள்ள உண்மைகளை கண்டறியவும் நாம் தயாராக இருக்கிறோம். இது ஒரு கல்வி நிலையமாக இருந்திருக்கலாம். ஆனா இப்போது இது ஒரு மர்மத்தின் பாதம். நமது இறுதி இலக்கு இந்த மர்மமான சாலைகள். பகலில் சாதாரணமாக தோன்றும் இந்த சாலைகள் இரவில் ஒரு பயங்கரமான முகத்தை காட்டுகின்றன. இங்குதான் இரவின் ஏமாற்றங்கள் உச்சக்கட்டத்தை அடைகின்றன. திடீரென தோன்றி மறையும் உருவங்கள், விசித்திரமான ஒளிகள் மற்றும் வாகனங்கள் தானாவே நின்றுடுவது போன்ற பல அமானுஷ்ய நிகழ்வுகள் இந்த சாலைகளில் நடப்பதாக கூறப்படுகிறது. இந்த சாலைகளில் பயணித்த பலர் தங் பயங்கரமான அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இந்த சாலைகளின் மர்மங்களை ஆராயவும், இங்கு சொல்லப்படும் கதைகளின் உண்மையை அறியவும் நாம் இந்த சவாலான பயணத்தை மேற்கொண்டுள்ளோம். இருள் சூழ்ந்த இந்த சாலைகளில் பயணிக்கும்போது ஒருவித பதற்றமும் பயமும் நம்மை ஆட்கொள்கிறது. சாலையின் இருபுறமும் உள்ள மரங்கள் விசித்திரமான உருவங்களா தோன்றி நம்மை அச்சுறுத்துகின்றன. இங்குதான் தைரியம் சோதிக்கப்படுது. ஒவ்வொரு திருப்பத்திலும் ஒவ்வொரு நிழலிலும் ஏதோ ஆபத்து மறைந்திருப்பது போல் தோன்றுது. இந்த சாலைகளில் அலைந்து திரிவதாக கூறப்படும் ஆவிகளின் கதைகள் ஏராளம். சிலர் வெள்ளை ஆடை அணிந்த ஒரு பெண்ணை பார்த்ததாகவும், சிலர் விசித்திரமான ஒலிகளை கேட்டதாகவும் கூறுகிறார்கள். இந்த கதைகள் வெறும் கற்பனையா அல்லது இந்த சாலைகளில் ஏதோ அமானுஷ்ய சக்தி இருக்கிறதா? இந்த மர்மமான சாலைகளின் ஒவ்வொரு கிலோமீட்டரும் ஒரு புதிய சவாலை நமக்கு முன்வைக்குது. இங்கு நிலவும் அமைதி கூட ஒருவித அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இந்த சாலைகள் நம்மிடம் என்ன சொல்ல முயற்சிக்கின்றன? அவற்றின் மர்மமான அழைப்புக்கு பின்னால் உள்ள காரணம் என்ன? நாம் நம் புலன்களை கூர்மையாக்கிக் கொண்டு இந்த இரவின் ஏமாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டும். இந்த சாலைகளின் உண்மையான முகத்தை நாம் கண்டறிந்து அவற்றின் பயங்கரமான கதைகளுக்கு பின்னால் உள்ள மர்மத்தை வெளிக்கொணர்வதே நமது நோக்கம். இந்த பயணம் ஆபத்தானது. Is pushing up to drop working. I.
நண்பர்களே, இந்த பயங்கரமான மற்றும் மர்மமான பயணத்தின் முடிவுக்கு வந்துவிட்டோம். இந்தியாவின் மிகவும் அச்சமூட்டும் சில இடங்களில் இருட்ட ரகசியங்களுக்குள் நாம் ஒன்றாக பயணித்தோம். ஒவ்வொரு இடமும் அதன் தனித்துவமான கதையையும் விவரிக்க முடியாத நிகழ்வுகளையும் கொண்டிருந்தது. பழமையான மாளிகைகளின் மௌனமான தாழ்வாரங்கள் முதல் இரவின் ஏமாற்றங்களை மறைத்து வைச்சிருக்கும் அடர்ந்த காடுகள் வரை நாம் பல சவால்களை எதிர்த்தோம். இந்த அனுபவங்கள், பயம் என்பது வெறும் உணர்வு மட்டுமல்ல, அது நம்மை சுற்றியுள்ள உலகத்தை பற்றிய நமது புரிதலுக்கும் ஒரு சவால் என்பதை நமக்கு கற்பிச்சது. இந்த பயணத்தில் நாம் கண்ட காட்சிகள், கேட்ட கதைகள் நம் நினைவில் ஆழமாக பதிந்திருக்கும். இந்த இடங்களின் மர்மங்கள் ஒருபோதும் முழுமையாக தீர்க்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றை தேடும் நமது ஆர்வம் ஒருபோதும் குறையாது. இந்த கதைகள், செவிவழி செய்திகள் மற்றும் அமானுஷ்ய நிகழ்வுகள் நம் கற்பனையை தூண்டி அறியப்படாதவற்றை பற்றி சிந்திக்க வைக்கின்றன. இந்த பயணத்தின் மூலம் நீங்கள் ஒரு புதிய கண்ணோட்டத்தை பெற்றிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். தைரியம் என்பது பயம் இல்லாதது அல்ல, மாறாக பயத்தை எதிர்கொண்டு முன்னேறுவதே ஆகும். இந்த இடங்கள் நமக்கு அதைத்தான் உணர்த்துகின்றன. ஒவ்வொரு இடமும் ஒரு பாடம், ஒவ்வொரு அனுபவமும் ஒரு படிப்பு. இந்த மர்மமான கதைகளுக்கு ஒரு முறையான பயணமா உங்கள் அன்பும் ஆதரவையும் பெற வீடியோவை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்கள். உங்கள் ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் சப்ஸ்கிரிப்ஷனும் இது போலும் பல சாகச பயணங்களை உங்களுக்காக கொண்டு வர எனக்கு ஊக்கமளிக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் பல மர்மங்களையும் சவால்களையும் சந்திக்க தயாராயிருங்கள். அதுவரை தைரியமாயிருங்க, பாதுகாப்பாயிருங்கள். உங்க ஃபோட்டோஸ் பாருங்க. நன்றி.